கங்காவுக்கு பார்த்தீங்கன்னா ஈகோ ஸ்டார்ட் ஆகுது. என்னடா அவன்னா பெரிய இது, என் புருஷனா அவ்வளோ இலக்காரமாக போயிட்டானா, என் புருஷன் மட்டும் என்ன வெக்கையில் தூங்குவானா, இருக்கட்டும் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு சைடு ஈகோ வந்து ஈகோ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் ஃபேமிலியாக இருந்தாலும் மூணு பேரும் ஒன்றா இருந்தாலும் கொஞ்சம் சண்டை தான் வரும். பாய்ஸ்குள்ளே அப்படி இப்படி குடிச்சிட்டு ஜாலியாக இருந்ததுனால அவங்களுக்குள்ளே தெரியாது. ஆனால் கேர்ள்ஸ்குள்ளே எப்படியா இருந்தாலும் பிரச்சனை வரும் தான். இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா காவேரி யோசிக்கிறாங்க, நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி பழைய நிலைமைக்கு கொண்டுட்டு வந்துடணும், எப்படி இருந்த விஜய் எனக்காண்டி எப்படி இருக்காரு பாருங்கள் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான கேரு ஒரு இதே எடுக்காமல் அப்படி குடிச்சிட்டு அப்படி இப்படி இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா யமுனா வந்துட்டு ரொம்ப நிவினை போட்டு ப்ரெஷர் பண்ணுறாங்க. என்ன அவன் மாசமானா அவன் புருஷன்ட்ட சொல்ல தான் ஒரு பெண்ணை வந்து ஆசைப்படுவாள், உன்கிட்ட எதுக்கு சொன்னான்னு ரொம்ப குத்தி காமிச்சு பேசி அப்போ அடுத்த வார்த்தை என்ன கேட்க போகிறேன்னு தெரியும், அப்போ அது உன் குழந்தையான்னு தானே கேட்க போகிற அப்படின்ற மாதிரி ஒரு சண்டை அங்கே வச்சிருக்காங்க. யமுனாவுமே ஆமாண்டா அப்படி தான் கேட்க போகிறேன், அப்போது அவன் என்ன அவன் அது என்ன உன் குழந்தையா அப்படின்ற மாதிரி ஒரு அற விட்டுடுறாங்க யமுனாக்கு. சி நீலாம் ஒரு பொண்ணா, உ உன் அக்காவே போய் சந்தேகப்படுற, வேற ஒரு பொண்ணையாக இருந்தால் கூட பரவாயில்ல, உன் அக்காவே சந்தேகப்படுற சந்தேகப்படுற அவள் வந்து காவேரி காலை கழிச்சு கழுவி கொடுத்தா கூட உனக்கு புத்தி வராதுடி அப்படின்ற மாதிரி திட்டிகிட்டு இருக்காங்க. ஓ இப்போ கூட நீ வந்து அவளை தான் புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கே ஒழிஞ்சு என்னை வந்து நீ கவனிக்க மாட்டேங்கிறல்ல, இருடா உனக்கு அப்படின்றாங்க. ஏய் சி பொடி அப்படின்ற மாதிரி ஒரு சீக்வன்ஸு அந்த இடத்துல வச்சுருக்காங்க. அந்த சைடு தாத்தா பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தத்தோடையே இருக்காங்க. இவன் என்ன இப்படியே போயிட்டுருக்கான், போயிட்டான் ஒரு நாள் கூட ஒரு ஃபோன் கூட பண்ணாமல் இருக்கான், அப்படியே இருக்கிறான், இருக்கட்டும் இருக்கட்டும் பார்த்துக்கலாம் என்ன செய்கிறான்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரியும் தாத்தா ஏன் ஏன் அதை பற்றி பேசிகிட்டு இருக்க, அவன் போய் நல்லா இருந்தால் சரி.